Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. புலம்பெயர் நாடுகளில் இருந்து இலங்கை வரும் ஈழத்தமிழ் உறவுகளுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மாத்திரம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். பொதுவாக புலம்பெயர் உறவுகள் இலங்கைக்கு வந்தால் கொழும்பில் வந்து பெரிய பெரிய ஹோட்டல்களில் இரண்டு மூன்று நாட்கள் தங்கிவிட்டு அதன் பிற்பாடு தங்களுடைய சொந்த ஊருக்கு வந்துட்டு மீண்டும் வெளிநாடுகளுக்கு சென்று விடுவார்கள். அந்த வகையில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு வைத்தியர் ஒருவர் கொழும்பு பகுதியில் இருக்கிற கொள்ளுப்பட்டிய என்று சொல்லப்படுற இடத்துல ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்கிறார். அந்த இடத்துல அவர் தனது இரவு உணவை எடுத்திருக்கிறார். அவர் இரவு உணவை எடுத்து எடுக்க தன்னுடைய நான்கு நண் நண்பர்களையும் இரவு விருந்துக்கு அழைத்திருக்கிறார். அந்த வகையில் வெளிநாட்டில் இருந்து வந்த அந்த வைத்தியரும் இலங்கையை சேர்ந்த நான்கு நபர்களுமாக ஐந்து பேர் அந்த உணவை உட்கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு வந்து முப்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபா பில் வந்திருக்கு. அதனை பார்த்தோன்னே அவர் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறார். ஏன்னு சொன்னால் அவர் உட்கொண்டதற்கான உணவுக்கான பெறுமதி முப்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபா. ஆனாலும் அவருக்கு வரியோடு சேர்த்து நாற்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு ரூபா மொத்தமாக அவருக்கு வந்து அந்த பணத்தை செலுத்தும்படி பில் கொடுக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பதினாயிரம் ரூபாய்க்கு கிட்டத்தட்ட அவர் வந்து அந்த நான்கு ஐந்து நபர்களும் சாப்பிட்டதன் பிற்பாடு நாற்பத் நாற்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு ரூபான்னு சொல்கிறது பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வரியை கட்டும்படி அந்த பில்லில் வந்திருக்கு. இதன் காரணமாக அவர் உடனடியாக அந்த ஹோட்டல் மேலாளரை வந்து அழைத்து அதுக்கான காரணத்தை வினவி இருக்கிறார். அப்பொழுது அவர் கூறிய விஷயம், நாட்டினுள்ள வரி அதிகரிப்பு அதிகமாக காணப்படுவதால் இந்த வரி வந்து விதிச்சிருக்கு என்று சொல்லியிருக்கிறார். உடனடியாக அவர் கேட்டிருக்கிறார், நாட்டில் வந்து பதினெட்டு வீதம் தானே வரி அது அதிகரிச்சிருக்கு, ஏன் நீங்கள் எனக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வீதம் வரியை போட்டிருக்கிறீங்க என்று கேட்டிருக்கிறார். அப்பொழுது அவர் கூறிய விஷயம், எங்களுடைய சர்வீஸ் சார்ஜுக்காக நாங்கள் பத்து வீதம் வரியை வந்து அறவிடுறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அந்த வைத்தியர் கூறியிருக்கிறார், நாட்டினுடைய வரி வீதம் பதினெட்டு வீதம், உங்களுடைய சர்வீஸ் சார்ஜுக்கு பத்து வீதம், ஆகவே இருபத்தி எட்டு வீதம் தானே வரணும், ஆனால் நீங்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு வீதத்துக்கு மேற்பட்டதாக போட்டிருக்கீங்க என்று கூறியிருக்கிறார். அதற்கு அந்த மேலாளர் மீண்டும் கூறியிருக்கிறார், எங்களுடைய உணவகத்தில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உணவருந்த வந்தால் அவர்களுக்கு மேலதிகமாக இரண்டு வீதம் வந்து வரி அறவிடப்படுகிறது என்று கூறியிருக்கிறார். அதற்கு அவர் எல்லாமாக கூட்டினாலும் முப்பது வீதம் தானே வருகிறது, முப்பத்தி நான்கு வீதம் ஏன் இட்டீர்கள் என்று கேட்டார். அதற்கான சரியான பதிலை அவர் வந்து சொல்லையில் மேலாளர் வந்து தடுமாறி இருக்கிறார். தன்னை ஒரு ஏமாற்றத்திற்கு உட்படுத்தியிருக்கிறார்கள் என்று அவர் அறிந்து கொண்டிருக்கிறார். இதனை அவர் சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு செய்தியாக பகிர்ந்திருக்கிறார். ஆதாரத்தோட அந்த பில்லையும் நான் அந்த காணொலியில் உங்களுக்கு காண்பிக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அண்மை காலங்களில் வந்து வெளிநாடுகளில் இருந்து இலங்கைக்கு வருகிற ஈழத்தமிழ் உறவுகள்கிட்ட வந்து பல மோசடி சம்பவங்கள் இடம்பெறுகிறது. அந்த வகையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவர்கிட்ட தேநீர் மற்றும் வடை அருந்துவதற்காக இலங்கை சேர்ந்த நபர் ஒருவர் கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் பெர் பணத்தினை பெற்றிருந்திருந்தார். அது சமூக வலைத்தளங்களில் ஒரு காணொளியாக உலா வந்தது. அதனை பார்த்து அவருக்கான வழக்கு தொடுக்கப்பட்டு அவரிடமிருந்து அபராதம் விதிக்கப்பட்டு அவருக்கான சரியான தண்டனை வழங்கப்பட்டது. ஆனாலும் இவ்வாறான பெரிய பெரிய ஹோட்டல் நடக்கிற நடத்துகின்ற பண விழுங்கி முதலைகளுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லை. அதனோட வந்து அவர்களுக்கு அவர்கள் மத் அவர்கள் மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கிற என்றவாறு அந்த வைத்தியர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். உண்மையிலேயே வந்து நாங்கள் சிறிய சிறிய கடைகளுக்கு சென்றால் அங்கே வந்து ஒரு பொருளுடைய விலையை அதிகமாக கூறு நாங்கள் உடனடியாக அந்த விலை தொடர்பாக கேட்போம். ஆனால் பெரிய பெரிய இடங்களில் நாங்கள் இவ்வாறு விலைகளை அதிகப்படுத்தும் போது அதை வந்து விசாரிக்காமலே விட்டு விடுவது வழமை. இது தொடர்பாக வெளிநாடுகளில் இருந்து வர்றாக்கள் அவதானமாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் வெளிநாட்டுகளில் இருந்து வாராக்களை அதிகமாக குறி வச்சு இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகிறது. உண்மையிலேயே இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதையும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். அதையும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.